அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக பெத்தாக்குளரி குடும்ப கௌரவ பொருளாளர் கணேசமணி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக பெத்தாக்குளரி குடும்ப கௌரவ பொருளாளர் திரு சானா துஷ்யந்தன் அவர்களை அழைக்கின்றோம். கௌரவ பரிபாலன பரிபாலன சபையின் கௌரவ தலைவருமாகிய திரு கானா பாஸ்கரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மங்கள விளக்கினை ஏற்றி வைத்த அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த நிகழ்வாக அன்போடு அழைக்கின்றோம்.
வேதமும் ஓதும் பரவ மங்குள் மதித்தவர் மாசந்தாட்டம் கொடியதனுள் கங்குள் விளங்கெளி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே சிவனடியே பவமதனை அரண் மாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர் பெரிய மெய்ஞானம் தவ முதல்வர் சம்பந்த தாமுணர்ந்தார் அந்நிலையில். ஓம் நமோ பார்வதி பதையே ஹர.
தேவாலயத்தை இசைத்து சென்ற செல்வி ஜெயராசா ஜெருசினிதா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த நிகழ்வாக ஆசிரியரை இடம்பெற இருக்கின்றது.
ஓம் சர்வேஸ்வராய மகாதேவாய சர்வஸ்வரூபாய ஜலாய சக்தேஸ்வரம். எல்லாம் வல்ல களுதாவளை சுயம்புலிங்க பெருமானே இந்நேரத்திலே பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு, இன்று எம்பெருமானுடைய எண்பது நாள் திருவிழாகிய பெத்தாங்கிழமை குடும்ப மக்களாலும் மிகவும் சிறப்பு வண்ணக்குமார் கடுகண்ணமார் நிர்வாக சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலேயே ஆலய வழிபாடு ஏன், அதனுடைய நோக்கம் என்ன, ஆன்மாக்கள் வைக்கும் இடம்தான் ஆலயம். இறைவன் எல்லா இடங்களிலும் இருக்கின்றார். இருந்தும் அந்த இடங்களிலெல்லாம் நாங்கள் இறைவனை தரிசிக்க வேண்டிய நிலைகள் இருந்தும் எங்கள் எண்ணங்கள், சிந்தனைகள் அப்படிப்பட்ட இந்த ஆலயத்திலே மக்களாகிய நாங்கள் எங்களுடைய சமயத்தையும் எங்களது கலை கலாச்சாரத்தையும் நாங்கள் எந்த அளவுக்கு கடைபிடித்து எமது சமயம் முன்னேற வேண்டும், எமக்கிருக்கின்ற கஷ்டங்கள் நோய்களெல்லாம் இறைவனால் நல்லபடியாக கிடைக்க வேண்டும், அவருடைய திருவழிகள்
ஆசிரியரை வழங்கி சென்ற சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ கிருஷ்ணம்மா ராஜா குருக்கள் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்து தலைமை உரை வழங்குதல். தலை தலைமை உரையினை வழங்குவதற்காக பெத்தக்கிழவி குடும்ப கௌரவ தலைவரும்.
வரலாறு அறிந்த காலம் முதல் ஆலயங்களே ஆலயங்களே கலைகளையும் கலாச்சாரங்களையும் வளர்த்திருப்பதை பார்க்கின்றோம். அந்த வகையிலே கடந்த முன்னாள் அரசர்கள், அதாவது எங்களை ஆண்ட அரசர்கள் எல்லா கலை கலாச்சாரங்கள் பற்றி நாங்கள் ஈடுபட வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கே மேடை நிகழ்வை பொறுத்தமட்டிலே நாங்கள் மேடை நிகழ்வு நடத்தும் பொழுதும் சிலர் அங்குமிங்கும் பார்ப்பதும் தங்கள் கலை கவனத்தை வேறு பக்கம் திருப்புவதையும் பார்க்கின்றோம். அப்படி இல்லாமல் நீங்கள் எல்லோரும் நாங்கள் வந்தோம் போறோம் என்று இல்லாமல் ஏதோ ஒன்று ஏதோ ஒன்றை அறிந்து நாங்கள் அதை செல்ல வேண்டும். அந்த வகையில் இந்த மேடைகளுக்கு உதவ வேண்டும் என்பதுதான் எங்களது ஆவா. ஆகவே பக்தர்களே, நாங்கள் இங்கே பேசுவர்களோ நடமா
நாங்க உங்களோட இதையும்
அது மட்டுமல்ல, இந்த திருவிழாவை பொறுத்தமட்டிலே இங்கே உங்கள்
கௌரவ வணக்கம். களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலய பரிபாலன சபை தலைவரும் ஆகிய திரு பாசு அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு தீங்ககற்றும் நாயகனாய் தீவினைகள் பல தீர்த்து சுடர் பரப்பும் அருளொளியாய் ஒரு இந்து கலாச்சார திணைக்களத்தின் பலவளரும் ஆகிய எல்லாம் பாரெல்லாம் பறவைக்கும் களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலய வருடாந்த அலங்கார உற்சவ.
தாய்த்தமிழ் மூத்தவர், தமிழுக்கு மூத்தவர், தமிழினுடைய சித்தர், மகா சித்தர் திருமூலர் பெருமானினுடைய பாதங்களை பணிந்து கொண்டு வான் போற்றும் நாயகன் சீர்தூக்கும் கோமகன், வான் போற்றும் நாயகன் சீர்தூக்கும் கோமகன், கலையாது களுதாவளையை ஆட்சி செய்யும் கலைமகன், கலையாது களுதாவளை மண்ணை ஆட்சி செய்யும் கலைமகன்.
சக்தி அறுபத்தி நாலு கலையானாயம்மா, பூசையது பெற்றவளே நீயேயாகும் பூகுலகோ போற்றி நிற்கும் தாயே அம்மா. உன்பாதமலர் பணிந்தென்று வாழுகின்றோம். சர்வத்தின்
.